அறிவு. அறிவு என்றால் என்ன? அறிதல். எதை அறிவது? எல்லாவற்றையுமே அறிந்து தெரிந்து கொள்வதுதான் அறிவு. இந்த அறிவு எங்கே இருக்கிறது? மூளையில்தான் இருக்கிறது. உடலில் அறிவு இருக்கிறதா? இல்லை. அறிவிலே எத்தனை வகைப்படும்? அதை பற்றி ஏதாவது புரிதல் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. முக்கியமாக பகுத்தறிவு. பகுத்தறிவு என்றால் பகுத்து அறிதல், ஆராய்ந்து அறிதல். இது பகுத்தறிவு. அடுத்தபடியாக புலனறிவு. புலன் என்றாலே 5 புலன்கள்: கண், காது, மூக்கு, வாய், உடல். இந்த 5 மூலமாக நாம் தெரிந்து கொள்வது புலனறிவு. அடுத்தபடியாக உலக அறிவு. உலகம் எப்படி, எங்கிருந்து தோன்றியது என்று தெரிந்து கொள்வது உலக அறிவு. படிப்பறிவு. புத்தகத்தை படித்து அதன் மூலம் நாம் அறிந்து கொள்வது புத்தக அறிவு. அடுத்தபடியாக காதால் கேட்டு அறிந்து கொள்வது, அது செவி அறிவு. இப்படி அறிவு பல வகைப்படும். எல்லாவற்றையும் நாம் தெரிந்து வைத்திருந்தால் இந்த அறிவுத்திறன் நமக்கு அதிகமாக இருக்கும். ஆராய்ந்து அறிந்து கொள்வோம். இப்பொழுது தொழில்நுட்ப அறிவும் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பயன்படுத்துகிறோம், மொபைல் பயன்படுத்துகிறோம். இது எல்லாமே ஒரு அறிவின் வெளிப்பாடு தான். இது நுண்ணறிவின் வெளிப்பாடு. சாஃப்ட்வேர் என்று சொல்கிறோமே, அதுதான். அதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இது போன்ற அறிவு பல வகைப்படும். நாம் அறிந்து ஆராய்ந்து கொள்வது நல்லது. இவ்வளவு அறிவும் இருக்கிறது, நம் மனதில்தான் இருக்கிறது, மூளையில்தான் இருக்கிறது. படிப்பறிவு, கேள்வி ஞானம், பகுத்தறிவது என்பது அதுவும் ஒரு ஞானம்தான். எனவே ஞானத்தை அறிய வேண்டுமென்றால் பல அறிவை பயன்படுத்தி நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுதான் இந்த பதிவின் நோக்கம்.